வணக்கம். நான் கோழிக்கோடிலிருந்து சுகுணா ரவி பேசுகிறேன். என் இனிய தமிழுக்கும் என் தாய்க்கும் தாய் தமிழுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா பிள்ளைங்களும் கல்லூரி மாணவிகள்லாம் பேசுகிறத பார்த்தேன் நான். அதை இன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப நல்லா கேட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், எப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. நம்ம அந்த அளவுக்கு பேச போகிறோமாங்கிறது தெரியாது. ஆனால் எனக்கும் பேசணும்னு ஆசை, அதனால் பேசிக்கிறேன். நான் நடைமுறையில் தான் பேசுகிறேன். பிள்ளைங்க எல்லாம் பேசுகிறவங்க எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். அவங்க அண்ணன் பெரிய அளவில் வளரணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க பேசுகிறதெல்லாம். பாரதியாரோட பாட்டை சொல்லி சொல்லி பேசும்போது புதுமை பெண்ணுங்கும் போதெல்லாம் இப்போ பார்த்தோம்னா எல்லாமே புதுமை பெண்கள் தான். பிள்ளைங்க நிறையா சாதிக்கிறாங்க. இப்போ நான் பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா போற்றுதற்குரிய மாண்புமிகு மகளிர். எனக்கு இந்த தலைப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மாண்புமிகு மகளிர் மாண்புமிகு மகளிர் தலைப்பே ரொம்ப அழகான தலைப்பு. நம்ம வந்து எதுக்கு இப்போ நான் சொல்கிறேன்னா, சவால்கள் என்றாலும் கஷ்டம் என்றாலும் எதனாலும் நம்ம அதை ஏற்றுட்டு அடுத்து என்ன போ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த சவால்களையும் நம்ம சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டு நாம் அதை எதிர்கொள்கிறோம். நாம் தான் மாண்புமிகு மகளிர். இப்போ வரையும் வெற்றிக்கு தான் போராடுகிறோம். நாம் தான் மகன் மாண்புமிகு மகளிர். முடிந்தாலும் முடியாவிட்டாலும் சாதிக்க வேண்டும் என்ற அந்த துணிவு நமக்கு இருக்கு இல்லையா? நாம் தான் மாண்புமிகு மகளிர். எவ்வளோ உடல் வலி இருந்தாலும் மறந்து வேலை பார்க்குறோம். நாம் தான் மாண்புமிகு மகளிர். அடுத்து பார்த்திங்கன்னா சில நேரம் உறவுகள் நமக்கு வெளி விலகி போனாலும் நம்ம அதையும் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக தான் அடுத்து அவங்ககிட்ட இன்றைக்கி நம்ம வாழ்ந்து காட்டணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இருக்கோம். அதுவும் நம்ம மாண்புமிகு மகளிரால் தான் அது முடியும். அடுத்து உறவுகள் வந்து சேரும்போது அதையும் கொண்டாடுகிறோம், நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாண்புமிகு என்னோட இப்போ என்னையும் வச்சு பார்த்தோன்னா மாண்புமிகு மகளிருக்கிறதுக்கு தலைப்புக்கு இவ்வளோ நாள் குழந்தைங்கள ப கல்யாணமாகி குழந்தைங்கள்லாம் பிறந்து வேலை அப்பையும் ஃபுல்லாக மிஷின் மாதிரி தான் வேலை பார்த்தோம். அவ்வளோ வேலை பார்த்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தான் ஒர்க் இருக்க ஒர்க்கில் தான் போய்கிட்டே இருந்துச்சு. தமிழ்நாட்டில் தான் இருந்தோம். இப்போ கேரளாவுக்கு வந்து இங்கேயும் பார்த்திங்கன்னா எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மற்றவங்களுக்கு நம்ம வந்து மாறுதலாக அவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் சொல்ல வந்தேன். நான் வந்து எல்லாம் ஓரளவு எனக்கு ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட், அதாவது வேஸ்ட்டில் ஏதாவது பண்ணுறது, கோலம் போடுறது, ரெண்டாவது படம் வரைகிறது, எல்லாத்துலேயுமே இன்ட்ரெஸ்ட் உண்டு, ரொம்ப உண்டு. இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரை இந்த நொடி வரைக்கும் நான் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் பேரன் பேத்தி மகன் மகள் எல்லோரும் இருக்காங்க. அவங்களோட தான் இருக்கோம். இவ்வளோ நாள் நல்லா உழைச்சி நம்ம பாட்டுக்கு என்றைக்கும் போல தான் போயிட்டுருக்கு. இப்போ ஓரளவு வெளி வேலைகள்லாம் கம்மியாயிருச்சு. ஆனாலும் வீட்டு வேலைகளையும் முடிச்சுட்டு ஃபுல்லாக வரைகிறது விடவே இல்லை. ஏன்னா நம்ம ரொம்ப டிவி பார்க்க மாட்டோம், இது பண்ணோம். ஆனால் நம்ம கலைகளை வந்து விட்டே கொடுக்கல. நாம் தான் மாண்புமிகு மகளிர். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் யார் கேட்டாலும் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்லுவேன், என்ன தான் எனக்கு பிடிக்கும். என்ன யாரை பிடிக்கும், எனக்கு பிடிக்கலைன்னா யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எல்லாருமே கேட்பாங்க. ஆனால் எனக்கு என்னை ரொம்பவே பிடிக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா மாண்புமிகு மகளிருங்கிறதுக்கு எனக்கு அதுக்கு தான் தலைப்பு எடுத்தேன். நம்ம நிறைய கடந்த காலத்தை தாண்டி வந்துட்டோம். ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி தான் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு உதாரணம் மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆயுத பூஜைக்கு கூட மிஷினுக்கெலாம் லீவ் இருக்குது, நமக்கு லீவ் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நமக்கு ஆனால் லீவு இல்லைனாலும் நம்ம அதையும் சந்தோஷமாக தானே நம்ம பண்ணோம். ஆனால் எல்லா காலத்தை தாண்டி இப்போயும் வீட்டு வேலைகள் ஓய்வு இருக்க நேரமெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் நாங்கள் படம் வரைஞ்சிட்டு இருக்கோம். ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட்டு வீ வீணாக போகிற பொருட்களில் பொருட்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு சின்ன இன்விடேஷன் கார்டு, ஒரு கல்யாண பத்திரிக்கையில் கூட இன்னும் நிறைய கைவினைகள் செஞ்சுட்டு கோலம் போட்டுட்டு இருக்கிறோம். இதை இப்படியே பிள்ளைங்களும் அதுக்கு அந்த கலைகளை பூரா கற்றுக்கணும், அதை கற்றுக்கிறதும் நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சொல்கிறதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். எல்லா பிள்ளைங்களும் இப்போ ஃபுல்லாக செல்ஃபோனு அது இதுன்னு பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்க அவங்களும் திரும்பியும் சாதிக்கணும்னா இதே மாதிரி தான் வாழ்க்கையில் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம வேலை வேலை வேலைன்றது. ஆனாலும் அவ்வளோ வேலைகள் கிடையும் கை வேலைகளையும் நம்ம விடவே இல்லை. அது வந்து நமக்கு ஒரு பெரிய தியானம் மாதிரி. அதுதான் என்னை இது வரைக்கும் இப்படியே அழகாக கொண்டு போய்கிட்டு இருக்க லைஃப்பை. அதனால் எல்லோரும் கலைகளையும் விடவே கூடாது. எல்லா கலைகளையும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதை கற்றுக்கோங்க. எந்த வயசுலையும் வயசுன்னு பார்க்காம எந்த வயசுலையும் அதையும் விட வேண்டாம். செய்கிறத நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு கண்டிப்பாக ஒரு காலத்தில் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் கிடைக்க தான் செய்யும். இந்த நொடி நான் சொன்னேன், இந்த நொடி வரைக்கும் நான் இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். மகளிர் தினம் அப்படின்னு சொன்னோன்னே என்ன கிராஃப்ட் பண்ணுவோம், என்ன கட்டுரை எழுதுவோம், இப்படி தான் யோசிப்பேன். கவிதையெல்லாம் ரொம்ப சொல்ல தெரியாது, கட்டுரையாக தான் எனக்கு பேச தெரியும். நான் தான் மாண்புமிகு மகளிர் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும். நம்ம எல்லா மகளிரும் சந்தோஷமாக நம்ம அந்த மாண்புமிகு மகளிருங்கிற ஒரு வார்த்தையை நம்ம ஏற்றுக்குவோம். இது ஒரு பெரிய பட்டம் மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த தலைப்பு கொடுத்தவங்களுக்கு, தலைப்பு தேர்ந்தெடுத்தவங்களுக்கும் நம்ம ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த மிக்க நன்றி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி.